நீங்க பழனிக்கு போனீங்கன்னா இந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. பழனிக்கு சென்று முருகனை மட்டும் வணங்கிவிட்டு வரீங்களா? இனிமே அப்படி பண்ணாதீங்க. ஏன்னா பழனி மலை முருகன் கோவில் அங்கே இருக்கிறது என்றால் அதற்கு முக்கிய காரணம் இடும்பன் தான். பழனி மலைக்கு எதிரில் உள்ள மலையில் கம்பீரமான தோற்றத்துடன் காட்சியளிப்பவர் தான் இடும்பன். பழனியிலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இடும்பன் மலை இருக்கிறது. 540 படிகள் ஏறி சென்றால் 13 அடி உயரத்தில் காவடியை தூக்கி கொண்டு நிற்பது போல் காட்சியளிப்பார். ஐயப்பன் சுவாமிக்கு எப்படி 18ஆம் படி கருப்பனோ அதே போல் பழனி முருகனுக்கு இடும்பன். தன்னை வணங்குவதற்கு முன்பாக இடும்பனான உன்னை கும்பிட்டுவிட்டு தான் என் மலையையே ஏறணும் என்றும் இடும்பனை வணங்கியவர்களுக்கு தன்னை கும்பிட்ட பலன் கிடைக்கும் என்றும் முருகனே கூறியிருக்கிறார் என்று புராணங்கள் கூறுகின்றது. முருகன் இடும்பனுக்கு அருள் வழங்கி அவரை தனது காவல் தெய்வமாக நியமித்தார். இன்றைக்கு பழனி முருகனுக்கு காவடி எடுக்கும் பழக்கமும் இடும்பனால் தான் உருவானது. இடும்பன் தான் முதன் முதலில் முருகனுக்கு காவடி எடுத்து வந்தவர். இடும்பன் போல் காவடி ஏந்தி சந்தனம், பால், பழம், மலர் போன்ற அபிஷேக பொருட்களை தந்து சன்னதிக்கு எடுத்து வருபவர்களுக்கு நல்லருள் வழங்குவதாகவும் முருகன் கூறியிருக்கிறார். எனவே பழனிக்கு செல்பவர்கள் முதலில் இடும்பன் மலைக்கு சென்று இடும்பனை வணங்கிவிட்டு அதன் பிறகு பழனி முருகனை சென்று வணங்குங்கள். இது போன்று இன்னும் நிறைய முருகனுடைய தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள Murugan Aaradhanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.